தானியேல் புத்தகத்துல எதிர்காலத்த பத்தி ஒரு பெரிய மர்மமே ஒளிஞ்சிருக்கு, ஒரு தீர்க்க தரிசன கடிகாரம் மாதிரி. இன்னைக்கு நாம் அதோட ரகசியத்தை அவிழ்க்க போறோம். எழுபது வார தீர்க்க தரிசனம்னு சொல்லப்படுற அந்த ஆழமான கணக்க பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
சரி, இந்த தீர்க்க தரிசனத்தோட மையத்துல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அந்த அறுபத்தொன்பது வாரங்களோட முடிவை குறிக்கிற அந்த ஒரு பிவட்டல் ஈவெண்ட் அது என்ன? இதுக்கு பதில் தெரிஞ்சாதான் இந்த முழு டைம்லைனே நாம சரியா புரிஞ்சுக்க முடியும். அதுதான் இதுக்கான திறவுகோல்.
வாங்க, முதல்ல இந்த தீர்க்க தரிசனம்னா என்ன, இது எதை பத்தி பேசுதுன்னு ஒரு சின்ன அறிமுகத்தை பாத்துடலாம். அப்பதான் நமக்கு ஒரு நல்ல பேஸ் கிடைக்கும்.
பாருங்க, இது வெறும் ஏதோ ஒரு கணிப்பு மாதிரி இல்ல. இது மனுஷங்களுக்காவே ஒரு தெய்வீக டைம் டேபிள் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. எழுபது வாரங்கள்னு சொன்னா அது எழுபது முறை ஏழு ஆண்டுகள். அதாவது மொத்தம் நானூத்தி தொண்ணூறு வருஷத்துக்கான ஒரு விரிவான திட்டம்.
இந்த கால வரிசையில நம்மளோட முழு கவனமும் இப்போ அந்த ரெண்டாவது பாயிண்ட்ல தான். அதாவது அந்த முதல் அறுபத்தொன்பது வாரங்கள், கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி மூணு வருஷத்தை முடிவுக்கு கொண்டு வர அந்த முக்கியமான சம்பவம் என்ன, அதைத்தான் நாம இப்போ தோண்டி துருவி பார்க்க போறோம்.
இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. இந்த முக்கிய நிகழ்வை பத்தி ரெண்டு அழகழகான கருத்துக்கள் இருக்கு. ஏன் இந்த ரெண்டு கருத்துக்கள் வருதுன்னா, மேசியாவோட வாழ்க்கையில நடந்த எந்த சம்பவத்தை இந்த தீர்க்க தரிசனத்தோட முடிவா எடுத்துக்கிறதுங்கிறதுல தான் இந்த வேறுபாடே வருது. வாங்க, அந்த ரெண்டு பார்வைகளும் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
சரி, முதல் பார்வை என்ன சொல்லுது, ரெண்டாவது பார்வை என்ன சொல்லுது, ஒவ்வொன்னுக்கும் அவங்க என்ன வேத ஆதாரத்தை காட்டுறாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இது ரெண்டுமே ஒரே தீர்க்க தரிசனத்தை வேற வேற கோணத்துல பாக்குறது தான்.
முதல் பார்வையை நம்புறவங்க இந்த வசனத்தை தான் ஆதாரமா காட்டுறாங்க. இதுல பிரபுவாகிய மெசியா வருமட்டும்னு இருக்கு பாத்தீங்களா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மெசியா எப்போ பொதுவா மக்களுக்கு அறிமுகமாகறாரோ அந்த மொமெண்ட் தான் அறுபத்தொன்பது வாரங்களோட முடிவுன்னு சொல்றாங்க.
அதாவது இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல இறங்குறாரு இல்லையா, அந்த நிகழ்வு தான் அவரை மெஸ்ஸியா, அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு உலகுக்கு காட்டுச்சு. அதனால அந்த ஞானஸ்நானம் தான் தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதல்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே, இப்போ ரெண்டாவது பார்வைக்கு வருவோம். இதுக்கான ஆதாரம் எங்கேயோ இல்ல, அதுக்கு அடுத்த வசனத்திலேயே இருக்கு. அப்போ இந்த ரெண்டாவது பார்வை என்ன சொல்லுதுன்னா, அந்த சங்கரிக்கப்படுவார் அப்படிங்கிற வார்த்தை நேரடியா மேசியா சிலுவையில மரிச்சதை தான் குறிக்குது. அவங்களோட கருத்துப்படி அறுபத்தொன்பது வாரங்கள் மேசியா வந்ததோட முடியல, அவர் சிலுவையில அறையப்பட்டு மரிச்சதோட தான் முடியுது. இதுதான் இந்த பார்வையோட மையப்புள்ளி.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நீங்க முதல் பார்வையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டாவது பார்வையை எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போறது ஒண்ணுதான். இதுதான் இந்த ரெண்டு கருத்துக்களையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி.
இந்த தீர்க்க தரிசன கடிகாரத்துல ஒரு இடைவெளி, அதாவது ஒரு கேப் பீரியட் இருக்குன்னு சொல்லப்படுது. இது எப்படின்னா, ஒரு நாடகத்துல ரெண்டு காட்சிகளுக்கு நடுவுல வர ஒரு இடைவேளை மாதிரி. அறுபத்தொன்பது வாரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த கடைசி எழுபதாவது வாரம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த காலம் வருது.
இந்த இடைப்பட்ட காலத்தை ஒரு ஆன்மீக வளர்ச்சி காலம்னு சொல்லலாம். பரிசுத்த ஆவியோட முன்மாரியோட ஆரம்பிச்சு பின்மாரியோட இது முடியும்னு சொல்லப்படுது. இது ஒரு விவசாய காலம் மாதிரி, முதற் பலன்களை, அதாவது விசுவாசிகளை வளர்த்தெடுக்கிற ஒரு முக்கியமான நேரம்.
ஓகே, அப்போ இந்த இடைப்பட்ட காலம் முடிஞ்சதும் அடுத்து என்ன நடக்கும்? இங்கதான் தீர்க்க தரிசனத்தோட கிளைமேக்ஸ், அதோட இறுதி அத்தியாயம் ஆரம்பிக்குது.
இங்க பாருங்க, இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. முதல்ல அறுபத்தி ஒன்பது வாரங்கள் முடியுது. அதை தொடர்ந்து அந்த இடைப்பட்ட காலம் ஆரம்பிக்குது. அது முடிஞ்சதும் கடைசி எழுபதாவது வாரம் தொடங்குது. கடைசியா ஆயிரம் வருட அரசாட்சி நிறுவப்படுது. ஒண்ணுக்கொன்னு எப்படி கனெக்ட் ஆகுது பாத்தீங்களா?
இப்போ இந்த முழு டைம்லைனையும் ஒரு சேர பாருங்க, எல்லாம் எப்படி அழகா பொருந்துதுன்னு தெரியும். எருசலேம் கட்டளையில ஆரம்பிச்சு அறுபத்தொன்பது வாரங்கள் முடிஞ்சு அந்த இடைப்பட்ட காலம் ஒரு ஜிக்ஸா பசில்ல காணாம போன துண்டு மாதிரி சரியா நடுவுல பொருந்தி கடைசி வாரத்துக்கும் ஆயிரம் வருட ஆட்சிக்கும் வழிவகுக்குது.
அப்போ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த இடைவெளி சும்மா முடியறதில்ல. பெந்தகோஸ்தே காலம் முடியறதும் ஆறாவது எக்காலம் ஊதப்படுறதும் தான் இந்த இடைவெளி முடிஞ்சிடுச்சு, கடைசி கட்டம் ஆரம்பிக்க போகுதுன்றதுக்கான சிக்னல்.
ஆக இந்த கடைசி வாரம்தான் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எருசலேம திரும்ப கட்டுங்கன்னு சொன்ன அந்த கட்டளையோட ஆரம்பிச்ச இந்த பிரம்மாண்டமான தீர்க்க தரிசன கடிகாரத்தை அதோட இறுதிக்கு கொண்டு வந்து சேர்க்குது. சரி, இவ்ளோ பெரிய ஒரு கால வரிசைய நாம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் நமக்கு எதுக்கு? இந்த தீர்க்க தரிசன கால அட்டவணை இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருது? இது வெறும் சரித்திரம் தானா, இல்ல நம்மளோட நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இதுல ஏதாச்சும் செய்தி இருக்கா?